எடி சின்னம்மா,
எம்மா, இங்க ஓடியா. பாத்தியாம்மா, ஒரு கப்பு தண்ணி கூட கோரி குடிக்க மாட்டான். பொண்டாட்டிக்கு காப்பி போட்டு கூட கொடுக்காம பாரு.
அவன் பொண்டாட்டிக்கு அவன் காப்பி போட்டு கொடுக்க உனக்கு என்னடி?
நீ திருந்திட மாட்ட.
சின்னம்மா கொஞ்சோண்டு காப்பி குடி, ஒரு மாதிரி டயர்டா இருக்குனே இல்ல, இந்தா சூடா இருக்கு. ரொம்ப தேங்க்ஸுங்க. நாத்து காஃபி குடிக்கியா?
வேண்டாம் வேண்டாம், உங்களுக்கு தான் போட்டு தந்திருக்காங்க. எங்க அண்ணன் முன்னால பச்சை தண்ணி கோரி குடிக்க கூட ஒரு ஆளை தேடுவான். காப்பி எல்லாம் போட்டு கொண்டாரானே உங்களுக்குன்னு. அந்த அளவுக்கு நீங்க மாத்தி வச்சிருக்கீங்க.
என்ன தங்கச்சி ஒரு மாதிரி பேசுற? உனக்கு ஒரு தலைவலினா உன் புருஷன் உனக்கு ஒரு கப்பு காப்பி போட்டு கொண்டு கொடுத்தாருனா நீ எவ்வளவு சந்தோஷப்படுவ? தலைவலியோட நீ படுத்திருக்கும் போது உன் புருஷன் என்ன யாரோட கண்டுக்கிடாம போனாம்னா உனக்கு எப்படி இருக்கும் வருத்தமா? அதே மாதிரிதான் உங்க அன்னிக்கும். உனக்கு வந்தா ரத்தம், என் பொண்டாட்டிக்கு வந்தா தக்காளி சட்னியா? இதெல்லாம் சின்ன பிரச்சனை, இதுக்கு போய் சத்தம் போடுறீங்க, விடுங்க.
அதுக்குள்ள மருமல ரெண்டு வார்த்தை தானே தங்கச்சி ஏதோ பேசிட்டு போறா அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம்னு வச்சுக்கேன் ஆரம்பத்துல. அதுக்கப்புறம் ரெண்டு வார்த்தை இருபது வார்த்தை ஆகும், அதுக்கப்புறம் இருநூறு வார்த்தை ஆகும், அடுத்தால ரெண்டாயிரம் வார்த்தை ஆகும், அதுக்கப்புறம் குடும்பத்துக்குள்ள கலவரம் ஆயிரும். ஆரம்பத்திலே தட்டி வச்சுட்டோம்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் அண்ணி நாத்தனா பிரச்சனை வராது. அதை தான் என் பிள்ளையும் செஞ்சான். என்